Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Hotstar Specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.
அன்பார்ந்த IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். எந்த மொழியில ஆண்டவனை வழிபாடு செய்வது? இப்ப சமஸ்கிருதத்தில் தான் சுவாமியை பூஜை பண்ணணும், இல்லை தமிழில் தான் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இரண்டு மொழியும் சிவபெருமானுக்கு இரண்டு கண்களைப் போல, வலது கண் ஒன்றுனா இடது கண் இன்னொன்று, ரெண்டு கண்ணும் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ஆண்டவன்கிட்ட போகிற போது பேதங்களை கடந்து அபேதம் என்கின்ற நிலை வரணும். எல்லாத்தையும் அரவணைத்து கொண்டு போகிற ஒன்று வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ தமிழ் தான் வேண்டும் என்று நானும் சொல்லுவேன். ஏனென்றால் நான் தமிழ் பேராசிரியர். தமிழ் வேண்டும் என்று சொல்லுகிற நான் வடமொழியில் இருக்கிற மந்திரங்களை வெறுத்து விட முடியுமா? அதில் இருக்கக்கூடிய ஒலி சிறப்புகளை நாம் விட்டுவிட முடியுமா? அது எவ்வளவு சிறப்பானது. ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லுகிற போது அந்த ஆற்றல் எவ்வளவு பெருமையாக இருக்குது. அதற்காக சமஸ்கிருதமே பெருசு, தமிழ் சிறியதுன்னு சொல்லிவிட முடியுமா? உருத்திர பசுபதி நாயனார்னு ஒருத்தர் தன்னுடைய 80 வயசு வரைக்கும் ருத்ர மந்திரத்தை நல்லா சொல்லி சொல்லி அந்த ருத்ர மந்திரத்தின் மூலமாகவே எத்தனை வருஷம், 80 வயது வரைக்கும் அந்த மந்திரத்தை சொல்லி எல்லாம் வல்ல சிவபெருமான் அடியில் 63 nayanmargal ஒருத்தராக போனார். ஆனால் நம்முடைய கண்ணப்ப நாயனாருக்கு எந்த மந்திரமும் தெரியாது. அவருக்கு தெரிந்ததில் அன்பு மட்டும்தான். அன்பு மொழியில பூஜை பண்ணார். அன்பு மொழியில பூஜை பண்ணி 6 நாட்களில் ஆண்டவனை அடியடைந்தார். நீங்க எந்த மொழியில ஆண்டவனை வழிபடுவது என்பது முக்கியமல்ல, எப்படி செய்கிறீர்கள் என்பது முக்கியம். பெருமாள் என்ன பண்ணாரு? பெருமாளுக்கு வேதங்கள் ரொம்ப முக்கியமானதுதான். ஆனால் அந்த பெருமாள் தமிழுக்கு கட்டுப்பட்டவராக இருந்தார். திருமழிசை அப்படின்னு ஒரு ஊருங்க, அங்க ஒருத்தர் வாழ்ந்தார். அவருக்கு பேரு திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு பேரு. அவருக்கு பணி செய்யக்கூடியவன் கணிகண்ணன் அப்படின்னு ஒருத்தர். அந்த கணிகண்ணன் அப்படிங்கிறவன் இருக்கான். அந்த கணிகண்ணனை அந்த நாட்டினுடைய அரசருக்கு பிடிக்கல. அப்படி அந்த நாட்டு அரசருக்கு பிடிக்கல என்றவுடன் என்ன ஆச்சுன்னு கேட்டா, அவனை ஊரை விட்டு வெளியே போ அப்படின்னு ஆர்டர் போட்டாரு மன்னன். கணிகண்ணன் போயிட்டான்னா ஆழ்வாரும் அங்கிருந்து போக வேண்டிய கட்டாயம். ஆழ்வார் போகணுமா? சரி, ஆழ்வார் நான் போனேன்னா, கணிகண்ணன் போனான்னா நானும் போறேன். நேராக ஆழ்வார் என்ன பண்ணார், கோயிலுக்கு போனார். பெருமாளை பார்த்து, கணிகண்ணன் ஊரை விட்டு போறேன், நானும் போறேன், தமிழ் புலவனாக இருக்கிற நான் இல்லாத இடத்துல பெருமாளை உனக்கு என்ன வேலை, வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். கணிகண்ணன் போகின்றான். காமரும்புங்கட்சி மணிவண்ணா துணிவுடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீயும் உன் பையனாக பாய் சுருட்டி கொள் அப்படின்னார். உன்னை போற இடத்துல படுக்கிற இடம் இருக்காது, உன்னோட பாயை சுருட்டிட்டு வா. எந்த பாயை? பாம்பு பாயை சுருட்டி கொண்டு வா என்று சொன்னார். உடனே பெருமாள் என்ன பண்ணாரு, சுருட்டிட்டு போயிட்டாரு. அடுத்த நாள் பார்த்தா லட்சுமி கடாட்சமே அந்த ஊர்ல இல்லாமல் போயிருச்சு. என்ன காரணம்னு கேட்டால், மகாலட்சுமி இல்லை. மகாலட்சுமி எங்க இருக்கா? பெருமாளுடைய மார்பில் இருக்கா. பெருமாள் எங்க? பெருமாள் போயிட்டார். அப்படியா? பெருமாள் யாரோட போனார்? ஆழ்வாரோட போனார். ஆழ்வார் யாரோட போனார்? கணிகண்ணனோட போனார். அப்ப போய் திருப்பி கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு திரும்பி மன்னன் போறாரு. ஒரு நாள் இரவு ஒரு ஊர்ல தங்குறாங்க.
அதுக்கு பேர் ஓர் இரவு இருக்கை அப்படின்னு காஞ்சிபுரத்து பக்கத்தில் இன்றைக்கும் இருக்குது. அது ஓரிக்கை அப்படின்னு ஆயிடுச்சு. அந்த ஓரிக்கையில் போய் மன்னன் போய் இப்போ யார்கிட்ட கேட்குறாரு? பெருமாள் கிட்ட, மகாலட்சுமிகிட்ட கேட்குறாரு. மகாலட்சுமி நீ ஊருக்கு திரும்பி வரணும். நான் வரணுமா? நான் வரணும்னா பெருமாள் வரணும். அப்படியே பெருமாள்கிட்ட போய் கேட்குறாரு, பெருமாள் நீங்கள் வரணும். நான் வரணும்னா ஆழ்வார் வரணும். தமிழில் பாடுறாரு இல்லை ஆழ்வார், அவர் வரணும். ஆழ்வார்கிட்ட போய் காலில் விழுறாரு, ஆழ்வார் நீங்கள் வரணும். நான் வரணும்னா என்னுடைய பணியாளன் கணிகண்ணன் வரணும். கணிகண்ணன் காலில் போய் மன்னன் விழுந்தான் தமிழுக்காக. பெருமாள் வரணும்ப்பா, நீ ஏதாவது ஒன்று பண்ணு. அப்படியா, சரி நான் வர்றேன் அப்படின்ட்டான். உடனே புலவர் அப்பவும் ஆர்டர் போடுறார். என்ன? கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரும்பூங்கட்சி மணிவர்த்தா துணிவுடைய சென்னா புலவன் யான் செலவழிந்தேன், நீயும் உன் பையனாக பாய் விரித்துக்கொள், உன்னுடைய பாய் விரிச்சுட்டு படுத்துக்கோ, வா போலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்ப ஒரு மந்திரத்தால், ஒரு தமிழ் மொழியால் பெருமாளை வா வெளியே எடுப்பதற்கும் உள்ளே வைப்பதற்கும் செய்ய முடிகிறது. இதுதான் வெளியெடுப்பது என்பது பாலாலயம், உள்ளே இரு என்று சொல்வது கும்பாபிஷேகம் என்று எங்களுடைய சொல்வேந்தர் ஐயா அவர்கள் சொல்வார்கள். அந்த வகையில ஒரு கடவுளை வழிபடுவதற்கு மொழி என்பது அவரவர்களுக்கு புரிந்தால் போதும், புரிந்தேதான் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அன்பாக செய்ய வேண்டும். எந்த மொழியில் செய்கிறோம் என்பது முக்கியமல்ல, அதை எப்படி செய்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். வடமொழியில் செய்யலாம், தெலுங்கில் செய்யலாம், மலையாளத்தில் செய்யலாம், தெய்வ தமிழிலே செய்யலாம், எந்த மொழியில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். அது அன்பாக செய்ய வேண்டும். ஈ வழிபட்டிருக்கிறது, ஈங்கோய் மலையில ஈ என்கின்ற ஒன்று வழிபட்டிருக்கிறது. குரங்காடுதுறையில் குரங்கு வழிபட்டிருக்கிறது, மயிலாடுதுறையிலும் மயில் வழிபட்டிருக்கிறது, எறும்பு வழிபட்டிருக்கிறது திரு எறும்பியூரில். இப்படி ஒவ்வொரு விலங்கினங்களும் இறைவனை வழிபட்டு உய்வடைந்திருக்கின்றன. அந்த விலங்கினங்களுக்கெல்லாம் மொழி தெரியுமா? தெரியாது. எந்த மொழியும் தெரியாது. அதற்கு தெரிந்ததெல்லாம் அன்பு என்கின்ற மொழிதான். அருணகிரிநாத பெருமான் சொல்றார், ஆண்டவனை வழிபடுகிற போது என்ன முக்கியம் என்று கேட்டால் அன்பாக வந்து வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி சொல்றாரு? அன்புடன் ஆச்சார பூஜை செய்துங்கிறார். ஆச்சாரமா பூஜை பண்ணணும், சுத்தமா நீ பூஜை பண்ணுங்கிறது முக்கியந்தாப்பா, அதை விட அன்பாக வழிபாடு செய்யணும். அன்பு மொழிதான் ஆண்டவன் முன்பு சிறப்பாக இருக்கும். 60 ஆண்டுகளுக்கு மேலாக ருத்ரமந்திரம் சொன்ன ஒருவரும் 63 நாயன்மார்களில் ஒருவராக ஆனார். 6 நாட்களில் அன்பு மொழியை பேசிய எல்லாம் வல்ல கண்ணப்ப நாயனாரும் ஒரு நாயனார் ஆனார் என்று சொன்னால், ஆண்டவனை வழிபடுகிற போது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. எந்த மொழியில் வேண்டுமென்றாலும் செய்யலாம், ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அந்த மொழிக்குள் அன்பு என்பது கலந்திருக்க வேண்டும். இன்னைக்கு பல பேர், பல அர்ச்சகர்களை நான் பார்க்கிறது உண்டு. நான் கும்பாபிஷேகம் செய்கிறேன், நான் சுவாமியை எடுக்கிறேன் என்கின்ற ஒரு ஆணவம் சிலரிடத்திலே தென்படுகிறது. பூஜை பண்ணும்போது இந்த உடம்பு மேலே துண்டு போட்டுக்க கூடாது. துண்டு போட்டுக்கொள்வது என்பது, அந்த அங்கவஸ்திரம் அணிந்து கொள்வது என்பது அதிகாரத்தினுடைய ஆணவத்தினுடைய அடையாளம். துண்டை இடுப்பிலே கட்டிக்கொள்ள வேண்டும். அவன் முன்பு நாம் யாதும் இல்லாத பிச்சைக்காரன். அதனால் ஆண்டவன் முன்பு செல்கிற போது மிக பணிவாக போக வேண்டும். நான் மந்திரம் சொல்கிறேன், நான் அவரை எடுக்கிறேன், கும்பாபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னா தோளில் துண்டு போட்டு நான் அப்படியே ரொம்ப பணிவாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப பணிவாக இருக்கணும். சிவபெருமானே சாதாரணமாக புலித்தோலை கட்டிட்டு யானைத்தோலை கட்டிட்டு வந்தாருங்க. ரொம்ப பணிவாக இருக்க வேண்டும், அது ரொம்பவும் முக்கியம். எந்த மொழியில் செய்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, எப்படி செய்கிறோம் என்கின்றது முக்கியம். இறைவாணி வர வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஒரு மன்னன் என்ன பண்றாரு, பெரிய கற்கோயிலை கட்டுறாரு. கட்டி அடுத்த நாள் காலையில் கும்பாபிஷேகம் சொல்லி பெரிய அளவில் கும்பாபிஷேகம் டேட் குறிச்சாச்சு. சிவபெருமான் அப்படி அந்த கோயிலுக்கு போவாரான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்துடுவாருன்னு யாகமெல்லாம் நடக்குது. ஒருத்தர் பணம் இல்லை, ஆனால் மனத்தால் கோயில் கட்டலாம்னு கோயில் கட்டுறாரு. எந்த ஊரில்? திருநின்ற ஊர்னு ஒரு ஊர், சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது திருநின்ற ஊர், பூசலார்னு பேர். பணம் இல்லை, என்ன பண்ணுறது? மனசுக்குள்ளேயே கட்டலாம். இந்த இடத்துல தெப்பக்குளம் இருக்கணும், இந்த இடத்துல கோபுரம் இருக்கணும், இந்த இடத்துல ஸ்தூபி இருக்கணும், இங்கே சுவாமி இருக்கணும்னு மனசுக்குள்ளேயே கட்டுறாரு. மனத்தினார் கருது எங்கும் மாநிதி வந்து தேடி இறைத்துமோர் பொருட்பேருந்து என் செய்கேன் என்று நெய்வார் நினைப்பிலார் எடுக்க நேர்ந்த நிகழ்வு நிதியமெல்லாம் திணைத்துணை முதலாம் தேடி சிந்தையால் திரட்டி கொண்டார்னு periya puranam சொல்லுது. கட்டிட்டாரு. அடுத்த நாள் காலையில் கும்பாபிஷேகம். எங்க? பூசலார் மனசுல கட்டின கோயிலுக்கு கும்பாபிஷேகம். சரி, அதே போல நம்முடைய அந்த மன்னன் பல்லவ மன்னன் கட்டிய கற்கோயிலுக்கும் அடுத்த நாள் காலையில் கும்பாபிஷேகம். விமர்சையும் எல்லா யாகங்கள்லாம் போட்டு நடந்துக்கிட்டு இது மனசுக்குள்ள நடத்திக்கிட்டு இருக்காரு. கனவுல போறார் சிவபெருமான். யாருடைய கனவுல? மன்னனுடைய கனவுல போய் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ நாளைக்கு கும்பாபிஷேகம் வச்சிருக்க, ஆமா, என்னால் வர முடியாது, என்னோட டைரியில டேட் இல்லை. ஏன்? பூசலார்னு ஒருத்தர் திருநின்ற ஊரில் கும்பாபிஷேகம் பண்றாரு, அங்கே நான் போகணும் அப்படிங்கிறார். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒரே நாளில் பல sivan கோயில்கள் கும்பாபிஷேகம் நடக்குமா நடக்காதா? நடக்கும். ஆண்டவனுடைய அருள் தனித்தனியாக பிரிஞ்சுதானே போகும். ஆனால் பூசலார் நாயனார் எப்படி பூஜை பண்ணார்? மனசுக்குள்ள அன்பாக வழிபாடு செய்து கொண்டிருந்தார். அதனால் ஆண்டவன் மாபெரும் மன்னன் கட்டிய கற்கோயிலுக்கு செல்லாமல் மனத்துக்குள்ள உருகி உருகி அன்பாக கட்டிய அந்த பூசலாருடைய மனக்கோயிலுக்கு போகிறேன் என்று சொல்கிறார். ஏன் பூசலாரோட கனவுல போய் சொல்ல வேண்டியதானே, ஏன் மன்னனுடைய கனவுல போய் சொன்னார் அப்படின்னு கேட்டா, மன்னன் நாளைக்கு காலையில் கும்பாபிஷேகம், இந்த நைட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுப்பா, கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு ஓய்வு எடுக்கிறான். தூக்கம் வருது, தூக்கத்தில் கனவு வருது, போறாரு. பூசலார் நாயனார் உண்ணாமலும் உறங்காமலும் அவர் அந்த மனக்கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் கனவுல போறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிவபெருமானால் போக முடியல. அப்ப யார் பெரியவர்? பூசலார் நாயனார் பெரியவர். அப்ப வழிபாட்டை பொறுத்தளவில் அன்புதான் ரொம்ப முக்கியம், மொழி முக்கியம் அல்ல. மொழியை தாண்டியும் அன்பு என்கின்ற ஒன்று முக்கியம். மொழிகளை பற்றி கொண்டு நாம் வாதங்களை செய்வதை விட்டுவிட்டு எல்லா மொழிகளையும் கற்றுக்கொண்டு அந்த மொழிகளை கடந்து மௌனம்தான் பெரியது என்று போக வேண்டும். அந்த மௌனம், அதை தாண்டி அன்பு, இந்த இரண்டும் இருந்தால் வழிபாடு என்பது சாத்தியம் என்று சொன்னால் அது மிகையல்ல. அருணகிரிநாத பெருமானுக்கே சும்மா இரு, 16,000 பாட்டு பாடினவர் சும்மா இரு சொல்லார, சொல்லே வேண்டாம், நீ அமைதியாரு என்று சொன்னார். அந்த அமைதியும் அன்பும் இருந்தால் தான் ஆண்டவன் நம்மை நோக்கி அடியெடுத்து வைப்பான். நன்றி, வணக்கம்.